என்ன டிஃபெண்ட் பண்ணுவாங்கன்னா, பழி வாங்குறாங்க உங்களன்னு கேட்டாங்கன்னா, ஆமாம் பழி வாங்குறாங்க. ஆனால் பொய்யான வழக்கா போடுகிறார்கள். பொய்யான வழக்கு போடுகிறார்களா சொல்லுங்க? திமுக மீது போடுறது பொய் வழக்கா? ஜாஃபர் சாதிக்கு சூடோஃபரின் கடத்திருக்காரு. அந்த ஜாஃபர் சாதிக்கோட ஹோட்டலுக்கு போய், அந்த JSR ரெசிடென்சின்னு நினைக்கிறேன், அந்த ஹோட்டலுக்கு போய் சேகர்பாபு திறந்து வச்சதெல்லாம் வீடியோ இருக்குல்ல? உங்கள் கட்சியோட அயலக அணி நிர்வாகி தானே நீ. இன்னைக்கு போய் திமுக இன்னைக்கு சேர்றப்பா, உறுப்பினர் ஆகிறப்பா, உனக்கு மாநில நிர்வாகி பதவி கிடைச்சிருமா? முடியுமா? வட்டச்செயலர் ஆக முடியுமா திமுகல? அப்போ எடுத்தோடனே அப்போ ஒருத்தர் போறாருன்னா ஹை லெவல் கான்டாக்ட். இன்னொன்று எல்லாரும் கூட எடுத்திருக்காருல, அவர் எடுக்கிற அவர் அடுத்தது வந்து திருமதி உதயநிதி, அடுத்தது திருமதி கிருத்திகா உதயநிதி இயக்குனராக வச்சு படத்தை தயாரிக்கிறாருன்னா எப்படி இதெல்லாம் நடக்குது?
கிருத்திகா உதயநிதி.
உங்களுக்கு தெரியாமே நடக்குது? பழி வாங்குதா Bjp? 4 வருஷமா உங்களை திருட விட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருந்துச்சுங்க. பண்ணுங்க, தேர்தல் வர நேரத்தில் யூஸ் பண்ணிக்கலாம். தானே ஒரு அரசியல் கட்சி செய்யக்கூடியது. நீங்கள் 2G இன்னைக்கு ஒன்றும் இல்லாமல் ஆகிவிட்டது என்றாலும் 2Gயில் எல்லாரும் சேர்ந்து நீங்கள் கொள்ளடிச்சிங்கன்றது உண்மை தானே?